வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில தமிழ்நாட்டின் தர்மபுரி மாவட்டத்திலிருந்து 17 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஒரு அழகிய கிராமத்தில் நள்ளிரவு நேரத்தில் தன்னோட வயலுக்கு நீர் பாய்ச்ச தன்னோட காளை மாடுகளுடன் போன முதியோருக்கு ஏற்பட்ட அமானுஷ திகில் உண்மை சம்பவத்தை பத்தி தாங்க இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். மேலும் நம்மளோட சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நம்மளோட சேனல்ல அந்த பெல் ஐக்கன் கீழே வந்து ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனா மிஸ் ஆகாம வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்னது போலவே இந்த அமானுஷ சம்பவத்தை நம்மளுக்கு ஷேர் பண்ணது நம்மளோட சப்ஸ்கிரைபரான அரவிந்தன் அப்படின்னு நண்பர் தாங்க நமக்கு ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த அமானுஷ சம்பவம் இவரோட தாத்தாவுக்கு நடந்திருக்குங்க. அது எந்த காலகட்டம்னா 1986ஆம் காலகட்டத்தில் நடந்திருக்குங்க. இந்த 1986ஆம் காலகட்டத்துலலாம் நமக்கு தெரியுங்க, இப்பவே வந்து நிறையவே பவர் கட் ஆயிட்டு இருக்கு. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மின் இணைப்பு வந்து அவ்வளோவா வழங்கலைங்க. அது மட்டும் இல்லாம கிணத்துக்கு வந்து அந்த காலத்துல இந்த ஏத்தம் இருக்கிறது அப்படி இல்லைன்னா கவலை இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. மாடுகளோட நுகத்தடியில வந்து ஒரு கயிறு கட்டி உள்ள வந்து ஒரு தொட்டி மாதிரி ஒரு அமைப்பை வந்து உள்ள இறக்கி தண்ணி எடுத்துட்டு வயலுக்கு நீர் பாய்ச்சுவாங்க. அது வந்து அந்த காலத்துல வந்து கூட்டு கிணறுன்றதுனால 3 வேளையும், அதாவது காலை, மாலை, அப்புறம் இரவு 3 டைம் நீர் இறைப்பாங்க மாத்தி மாத்தி. அப்படி வந்து இரவு நேரத்துல இவரோட அரவிந்தனோட தாத்தா பேர் வந்து மாரிமுத்துங்க. அவர் வந்து தன்னோட காளை மாடுகளை வந்து ஓட்டிக்கிட்டு ஒரு 10 மணிக்கு போல வீட்டுல இருந்து கிளம்பி போறாருங்க அந்த கிணத்துக்கு. அந்த கிணத்துக்கு போயிட்டு இந்த பரி, இந்த வடகம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாமே செட் பண்ணிட்டு தண்ணி வந்து இறைச்சிட்டே இருக்காருங்க. அப்படி இறைச்சிட்டே இருக்கும் போது அந்த பரின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து கடைசியா இறைச்சிட்டே இருக்கும்போது அந்த பரி வந்து அந்த நுரம்பு கல்லுல வந்து பட்டு பரி வந்து கிழிஞ்சு போயிருதுங்க. அது மேக்சிமம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா தாங்க இருக்கும். இந்த டயர்ல செய்வாங்க, டயர்ல செய்யறதுனால வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். இருந்தாலும் அது எப்படியோ வந்து மாடு வந்து இழுக்கிற ஃபோர்ஸ்க்கு அது கிழிஞ்சு போனதுனால வேற பரி இல்லாதனால இவர் என்ன பண்றாருன்னா அந்த பரியை மேல கலத்தி போட்டு கொஞ்ச நேரம் வந்து மாடுகளுக்கு வந்து கட்டி போட்டு அங்க சுத்தி முத்தி பாக்குறாருங்க. பக்கம் இருக்கிற கொட்டாயில ஏதாச்சும் இருக்கா, அங்க பக்கம் இருக்கிறவங்க எல்லாமே இவங்களோட அண்ணன் தம்பிங்க தான், அவங்க கிட்ட வந்து நம்ம கேட்டு எடுத்து பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பரியை வந்து தேடிட்டு இருக்காருங்க. அங்க எங்கேயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, சரி ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து இந்த மாடு வந்து ரெஸ்ட் எடுக்கட்டும், சேத்துல வந்து முன்ன வந்து முன்னாடி பின்னாடி போயிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போ வந்து தூரத்துல இவருக்கு ஒரு அவங்க பக்கத்து நிலத்தோட கொட்டாயை வந்து ஞாபகம் வருதுங்க. அங்க போய் பார்க்கலாம் அந்த கொட்டாய்கள் ஏதாச்சும் இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி அவரு அந்த சோளம், இவர் வந்து நெல்லுக்கு வந்து தண்ணி பாய்ச்சிருக்காருங்க, பக்கம் வந்து சோளம் போட்டிருக்காங்க மாட்டுக்காக. அதை கிராஸ் பண்ணிட்டு போகும்போது இவர் போயிட்டு இருக்கிற டைரக்ஷனுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல வந்து இந்த பக்கம் திரும்பி பார்க்கும்போது மாடுகள் வந்து அந்த மணி சத்தம் கேட்குதுங்க. அவர் திரும்பி பார்க்கும்போது பக்கம் இருக்கிற கொட்டையில யாரோ ஒரு ஆண்மகன் வந்து குறுக்க வந்து நடந்து போயிட்டு இருக்கிற மாதிரியும், அந்த கொட்டையில இருந்து இந்த மாட்டுக்கிட்ட வர மாதிரியும் மாட்டுக்கிட்ட இருந்து அப்படியே போற மாதிரின்றாருங்க. அந்த மாடுகள் வந்து அந்த உருவம் வரும்போது தலையாட்டி அப்படியே முட்டை போற மாதிரி பண்ணிட்டு இருக்குங்க. ஏன்னா வித்தியாசமா இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு இவர் போனவர் இந்த லாந்தல்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல, அந்த அந்த லாந்தல் மாதிரி அந்த விளக்கு எடுத்துக்கிட்டு கிட்ட வராருங்க. அந்த மாடுகள்கிட்ட வந்து பார்த்துட்டு சுத்தி முத்தியும் பாக்குறாருங்க. யாராச்சும் ஆள் நடமாட்டிருக்கா இல்லை திருடனா இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவருக்குள்ளேயே நிறைய கேள்வி வருது. ஏன்னா அந்த காலத்துல வந்து திருடங்களை வந்து சாதாரணமா இருப்பாங்க. ஏன்னா வந்து அங்க வந்து அவ்வளோவா இந்த கரண்ட் வெளிச்சம்லாம் அந்த அளவுக்கு இல்லை. அதனால பயத்தோட வந்து என்ன பண்றாருன்னா அந்த லாந்தர் விளக்கு வந்து எடுத்துட்டு போயிட்டு சுத்தி முத்தி தேடி பார்க்கறாருங்க. அங்க ஆள் யாருமே இல்லை. உடனே என்ன பண்றாருன்னா, சரி அந்த கொட்டைகளை போய் பார்ப்போம், ஆள் யாரும் இருக்க மாதிரி இருக்கு, இவன் சரவணன் யாராச்சும் இருப்பானா உள்ள, அதாவது இந்த மாரிமுத்துன்ற நபருக்கு சித்தப்பா பையன் தாங்க அவன், அவன் ஏதாச்சும் உள்ள இருப்பாங்களா, அவங்க கிட்ட போய் கேட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த கொட்டைகளை போய் பார்க்கறாங்க. அங்க யாருமே இல்லை. சரி அங்க வந்து பார்க்கறதுக்கு நம்ம தூக்க கலக்கத்துல இப்படி தெரியுமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரிட்டன் அந்த கிணத்தை தாண்டி அந்த ஆப்போசிட்ல பார்த்தாரு பார்த்தீங்கன்னா இன்னொருத்தரோட புது கொட்டைகளை போயிட்டு அங்க போய் எடுத்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த கொட்டைக்கான வந்து மறுபடியும் யாரோ நடந்து போற மாதிரி திரும்பி பாக்குறாருங்க அந்த வெளிச்சத்துல. சரி இவர் என்ன பண்றாருன்னா வேகமா வந்துட்டு ஒரு வேளை திருடுனாதான் இருப்பான்டான்னு சொல்லிட்டு அந்த லாந்தர் விளக்க வச்சுக்கிட்டு சத்தம் போறாருங்க. யாரா அது, டே என்னடா பண்றீங்க இங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போறாருங்க. அந்த பக்கம் எந்த பதிலுமே வரல. கொட்டைக்கு வந்து சுத்தி சுத்தி பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் மனசுக்குள்ளே ஏதோ ஒன்று கொஞ்சம் கருக்குன்றதுனால இவர் எதுவும் நினைச்சுக்காம மறுபடியும் அந்த கொட்டைகள் போயிட்டு அந்த ஆள் யாராச்சும் தான் கூட்டு வந்துருவோம் துணைக்குன்னு சொல்லிட்டு வேகமா அந்த கொட்டைக்கு போறாருங்க. அங்க போய் பார்த்தா அந்த கொட்டையோட ஓனர் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காருங்க. அவங்களோட மாடு இருக்கு. இவர் போன உடனே அந்த நாய் வந்து குலைச்சிட்டு இருக்குங்க. அது குலைச்சதுமே அந்த மாடுகளும் வந்து பயத்துல எழுந்து நிக்குது, புது ஆள் வந்து நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அந்த ஓனர் வந்துட்டு என்னப்பா என்ன இங்க வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி பரி என்பது வந்து பிஞ்சு போயிடுச்சு, அதை வந்து இப்போதைக்கு ரெடி பண்ண முடியாது, இன்னும் வந்து 3 நாளுக்கு அப்புறம் தான் எங்க நிலத்துக்கு தண்ணி அப்படின்னு சொல்றாருங்க மாரிமுத்து. இதெல்லாம் கேட்ட உடனே அவர் என்ன பண்றாருன்னா, சரி என்னோடதை எடுத்துட்டு போயிட்டு நீ இறைச்சிக்கோ அப்படின்னு சொல்றாருங்க. சரி அங்க மாடு என்னவோ தெரியல மிரளுது, அந்த கொட்டையில யாரோ அங்க முன்ன பின்ன மனுஷன் மாதிரி நடந்து போற மாதிரி இருக்குடா, நான் கிட்ட போய் பார்த்து யாரும் இல்லைன்றாங்க. ஏய் இதெல்லாம் போய் என்னடா போயிட்டு தூக்கத்துல இருக்க நானேன்னு சொல்லிட்டு அவர் வந்து மதியம் ஃபுல்லா வந்து தண்ணீர் வச்சிருக்காருங்க இதே கிணத்துல. அதனால என்ன பண்றாருன்னா அவர் தூங்கட்டும்னு சொல்லிட்டு இவரு அப்பெல்லாம் பாட்டு பாடிக்கிட்டே, அப்பெல்லாம் ரேடியோ கிடையாது இல்ல, பாட்டு பாடிக்கிட்டே வந்து கிணத்துல வந்து நீர் இறைச்சிட்டே இருக்காருங்க மாடுகளை கூட்டிக்கிட்டு. மறுபடியும் இறைச்சிட்டே இருக்கும் போது இவர் கூடவே மாடுகள் வந்து முன்னாடி போயிட்டு தாங்க வரும். முன்னாடி போகும்போது அந்த தண்ணி வந்து மேலே வரும். ரிவர்ஸ்ல இப்போ மாடு வந்து நடக்கும்போது அந்த தொட்டி மறுபடியும் கீழே போயிடுங்க. இப்படிதான் ஃபங்க்ஷன் ஆகும் அந்த தொட்டி கவலை இறைக்கிறதுன்னு சொல்றது. அப்படி போயிட்டு இருக்கும்போது முன்னாடி போகும்போது மாடுகள் வந்து ஒரு கட்டத்துக்கு வந்து முன்னாடியே போலிங்க, முன்னாடி எதையோ பார்த்துக்கிட்டு மிரண்டுக்கிட்டு பரியோட அப்படியே இப்படி ஆடிட்டு நிக்குதுங்க. பரி வந்து ஃபுல் லோடு நிக்கிறதுனால அந்த கயிறு வந்து வெயிட்டு தாங்காம மறுபடியும் அந்த கிணத்துலயே தொபீர்னு விழுந்துருதுங்க. அந்த சத்தத்தை கேட்ட உடனே அந்த கொட்டைகள்ல இருந்த எங்க பக்கத்து கொட்டைகள் வந்து யாரும் இல்லைங்க. அதனால அந்த போய் பறி அடிச்சு வந்தார் பார்த்தீங்கன்னா அவரே வந்து அறத்துக்குத்தல தான் இருக்க இவர் வந்து எழுப்பிட்டு போனதுனால. அதுக்கப்புறம் அந்த நாய் வந்து பயங்கரமா குலைக்குதுங்க அந்த கிணத்துல தொபீர்னு போய் அந்த விழுந்ததுமே. உடனே அவர் என்ன பண்றாருன்னா கையில அவர் ஒரு லாந்தல் விளக்கு எடுத்துக்கிட்டு இவரை நோக்கி வந்துட்டு இருக்காருங்க. மாரிமுத்துக்கிட்ட வந்து கேட்குற என்னென்ன ஆச்சுன்னு கேட்கும்போது, இந்த மாதிரிப்பா அத்துட்டு விழுந்துருச்சு, மாடு என்னவோ தெரியல முன்னாடி போகவே இல்லை, முன்னாடி போகாதனால கயிறு வந்து ஃபுல்லாக டைட் ஆகிட்டு கயிறு அப்படியே வந்து அந்து கீழே விழுந்து போச்சுப்பா, வடம் வந்து பிஞ்சுக்கிச்சுன்னு சொல்றாருங்க. சரி விடுனா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு இவர் வந்து மாரிமுத்துன்னு மன்னிச்சுக்கப்பா நான் வந்து எடுத்துட்டு வந்தேன், காலையில் நீ எப்படி தண்ணி அரைப்பேன்னு தெரியல, இல்லை எனக்கு இன்னும் 2 நாள் இருக்குது தண்ணி அரைக்கிறதுக்கு, நான் காலையில் வந்து உள்நீச்சல போட்டு போயிட்டு நம்ம அந்த பரியை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாடுகளை வந்து நீங்கள் கட்டிடுங்க, வடம் தான் பிஞ்சு போச்சு, கயிறு தான் நமக்கு வேஸ்ட்டு. ஆனால் மாடு ஏன் முன்ன எப்பயும் வந்து வண்டி மாடும் இதே தாங்க, தண்ணி இறைக்கிறதுக்கு மாடும் இதே ஒரே மாடு தான் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்பவே பழக்கப்பட்ட மாடு வந்து ஏன் முன்னாடி பின்னாடி வந்து போயிட்டு இருந்த மாடு முன்னாடி போக மாட்டேங்குன்னு சொல்லிட்டு இவன் 2 பேருமே பேசிக்கிட்டு, சரிப்பா நான் போய் எங்கள் கொட்டையில போய் தூங்குறேன், நெல் வேறு கொட்டி வச்சிருக்கு, இந்த நேரத்தை யாராச்சும் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, பக்கத்து கையன்காரங்களாம் ஆள் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பிடுறாருங்க. மாரிமுத்து மட்டும் என்ன பண்றாருன்னா மறுபடியும் வந்து அங்கே புளியமரம் இருக்குங்க, அங்கே போயிட்டு மாடுகளை வந்து அந்த ஒரு கம்பத்தை கட்டி போட்டுட்டு இவர் கீழே வந்து வெறும் தரையிலே வந்து வைக்கோலை இழுத்து போட்டு அது மேலே படுத்துக்கிறாருங்க. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது இவரோட காலு வந்து யாரோ வருடுற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. உடனே அவர் என்ன பண்றாரு, எழுந்து பார்க்கறாருங்க, சுத்தி முத்தியும் பார்க்கறாரு, அங்கே யாருமே இல்லை. உடனே என்ன பண்றாருன்னா, சரி இது ஏதோ சரியில்லை, முன்ன இருந்து ஏதோ ஆள் தென்படுது, நம்ம வீட்டுக்கே போயிடுவோம், இந்த இடம் சரியில்லை நமக்கு, ஆற்றங்கரையோட இருக்குதுங்க, இது வந்து சுடுகாட்டு பக்கம் தான் சொல்ல போனா. அதனால என்ன பண்ணாருன்னா இவர் மாடுகளை வந்து கலத்திட்டு வேக வேகமாக என்ன பண்றாருன்னா அந்த வடம், அந்த அந்து போன வடத்தெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு, இந்த நுகத்தடி எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கலத்தி ஓரம் வச்சுட்டு மறுபடியும் போய் கிணத்தை எட்டி பார்க்குறாருங்க. இன்னைக்கு தண்ணி இவ்வளோதான் போச்சு, கொஞ்சம் தான் இறஞ்சோம், சரி இந்த ஈரம் வந்து இன்னும் ஒரு 3 நாளைக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்னு இவருக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அந்த நாந்து லைட் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கிட்டு ரெண்டு மாட்டையும் பிடிச்சிட்டு வேகமாக போயிட்டு இருக்காருங்க. அங்கேருந்து ஒரு 200 மீட்டர் கூட இருக்காதுங்க, அந்த ஆத்துங்கரையிலேயே போகணுங்க. ஃபுல்லாக அந்த பக்கம் இந்த பக்கம் வந்து போகிறதுக்கு லெஃப்ட் சைடில் வந்து ஃபுல்லாக பனைமரம் வந்து அதிகமாக இருக்குங்க. ரைட் சைடில் வந்து ஆத்தங்கரையோட நாணல் வந்து அதிகமாக இருக்கும். நல்ல காற்றுக்கு வந்து அப்படியே ஃபுல்லாக பயமுறுத்துற மாதிரி இந்த பனைமரோட செட்டாய்கள் வந்து படபடன்னு அடிச்சுக்குதுங்க. இவர் வந்துட்டு எதுக்குமே பயப்படாமல் சாமி பேரை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு, இவருக்கு ஆல்ரெடி வந்து இத்தனை வருஷம் இல்லை, 1967 வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிறந்திருக்காரு. ஆனால் 1986 வந்து இவர் விவசாயமாக பண்ண ஆரம்பிச்சிட்டார். அந்த அளவுக்கு துணிச்சலான வந்து பயப்படாம வந்து இருந்தாலும் இவருக்குள்ள பயம் இருக்கு. ஆனால் இருந்தாலும் பயப்படாம மாடுகளை வந்து பிடிச்சிக்கிட்டு நேராக போயிட்டு இருக்காருங்க. இப்போதான் வந்து இந்த ஆற்றுக்கு வந்து பாலம் கட்டியிருக்காங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டு இருந்தா கூட அந்த ஆற்றுல வந்து இறங்கி தாங்க ஏறி போகணுமாங்க. அப்படி போகும்போது ஒரு முழங்கால மட்டும் தான் வந்து தண்ணி இருக்கு. மாடுகள் வந்து அந்த தண்ணியில இறங்கும் போது ரொம்பவே மிரண்டு ஓடுதுங்க. முன்னாடி போயிட்டு இருந்த வண்டி மாடு வந்து வேகமாக இழுத்துட்டு ஓடிடுச்சுங்க. இந்த பின்னாடி இருக்கிற மாட்டை மட்டும்தான் கையில பிடிச்சிட்டு இருக்காரு. இது வந்து இழுத்து அடிச்சுட்டு ஓடிடுச்சு. என்ன மாடு இந்த மாடு மிரளுதேன்னு சொல்லிட்டு இது அந்த மாடை என்னடா போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சுதாரிக்கிறதுக்குள்ள கையில இருக்கிற மாடு வந்து இதுவும் மிரள ஆரம்பிச்சிருதுங்க. சரி இந்த மாடை வந்து கெட்டியமா பிடிச்சிட்டு வேகமா தண்ணியில இருந்து மேலே ஏறிடுறாருங்க. போனதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு மாடுமே வந்து ரொம்பவே மிரள ஆரம்பிக்குதுங்க. எதையோ ஒரு பார்த்து ஒரு மாடு வந்து ஆல்ரெடி ஓடிடுச்சு. அது வீட்டுக்கு வந்துட்டு போற வழி தெரியும்னால வேகமா ஓடிடுதுங்க. அந்த ஆத்தங்கரையில இருந்து கரெக்டா அரை கிலோமீட்டர் தாங்க வீடு. அதான் நேரா வந்து அது வீட்டுக்கு போற தடத்துல தான் ஓடுதுன்னு ஒரு தூரத்துல இருந்து பார்த்துட்டாரு. அந்த லாந்தல் விளக்கு இப்படி இழுக்கும் போதே ஆத்துல போட்டுறாருங்க பயத்திலே.
ஏன்னா சடனாக வந்து முன்னாடி இருக்கிற பெரிய மாடும் ஓடுது, இந்த மாடும் ஓடுது, என்னடா இது, நம்ம இத்தனை நாள் வந்து இங்கே தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம், இது நம்மளுக்கு அமானுஷம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இவருக்குள்ள ஒரு பயம் கிரியேட் ஆயிடுதுங்க ஆட்டோமேட்டிக்காவே. சின்ன மாட்டை மட்டும் விடாம கையில அப்படியே ஒரு துணைக்காக அப்படியே வந்து மேலே ஏறி போயிடுறாருங்க. இந்த மாடு இழுத்துட்டு போகுதுங்க. இருந்தாலும் வந்து பக்கம் இருக்கிற ஒரு குச்சி தட்டு தட்டு மாதிரி அந்த இருட்டில் குச்சி எடுத்து அந்த மாட்டை வந்து அடிச்சு மிரட்டி அப்படியே கையில பிடிச்சிக்கிறாருங்க. பயத்தோடய வந்து அந்த மாட்டை பிடிச்சிக்கிட்டே திரும்பி திரும்பி பார்த்துட்டு போறாருங்க. அந்த லாந்தல் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. இருட்டிலே போயிருக்காரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது இவரோட பேரை வந்து யாரோ மாரிமுத்து மாரிமுத்து நில்லுடா, என்னடா என்னை விட்டு போற அப்படின்ற மாதிரி குரல் கேட்குதுங்க. இவர் கேட்டதுமே அப்படி தூக்கி வாரி போட்டுச்சுங்க. இந்நேரத்துக்கு யாரடா நம்ம வந்து கூப்பிட போறாங்க, இருக்கிறது 4 பேர் தான். 4 பேர்ல வந்து 2 பேர் தண்ணி அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் எங்க இருக்கான்னு தெரியல, அவன் எப்படியும் குடிச்சிட்டு எங்கேயோ விழுந்துட்டு தான் இருப்பான், இன்னொருத்தன் கொட்டாயில இருப்பான்னு சொல்லிட்டு இவருக்குள்ளே மனசுல நினைச்சுக்கிட்டு இவர் எந்த ஒரு அந்த கூப்பிட்டதுக்கு அந்த மாரிமுத்து மாரிமுத்துன்றது மட்டும்தாங்க வருது. இவர் என்ன பண்றாருன்னா போயிட்டே இருக்காருங்க. ஒரு 100 மீட்டர் தாண்டி இருப்பாருங்க. சரி, யாரோ நம்மளை வந்து பயமுறுத்துறாங்க, நாளைக்கு வந்து இது மாதிரி தண்ணி அடிக்கிறதுக்கு வரும்போது இது மாதிரி சொல்லி சிரிச்சா நம்மளுக்கு அசிங்கமா இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா மாட்டை கையில பிடிச்சிக்கிட்டு பக்கம் தான் ஒரு 30 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த பக்கம் மரம்லாம் இருக்கும்ல சைட்ல, ஒத்தடி பாதையில தானே போயிட்டு இருக்காரு. அந்த மரத்துல போயிட்டு இப்படி எட்டி எட்டி பார்த்துட்டு போறாருங்க. அந்த மரத்துக்கு முன்னாடி யாருன்னா நிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் போக போக அந்த அவர் கூப்பிட்டாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாரிமுத்துன்ற வாய்ஸோட குரல் மட்டும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குங்க. இதை வந்து நோட் பண்ண ஒரு பயத்துல வேகமா வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு முன்னாடி போறாருங்க. அடுத்து ஒரு 200 250 மீட்டர் கூட போயிருக்க மாட்டாருங்க. அவரோட வீட்டோட வெளிச்சம் மட்டும் தெரியுது. அந்த வெளிச்சம்னா வீட்டுக்குள்ள வந்து இந்த லாந்தல் விளக்கு மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்கல்ல, அந்த விளக்கு ஒன்று வச்சிருக்காங்க, அது மட்டும் தெரியுதுங்க. இவர் கொட்டாயில இருந்த நாய் வந்து இவங்க வரதை பார்த்துட்டு குலைக்க ஆரம்பிக்குது. இவர் வந்துட்டு என்ன நினைக்கிறாருன்னா, ஆல்ரெடி அந்த மாடு போய் அங்கே சேர்ந்துருச்சாட்டுங்குது, அந்த மாடு வந்து ஆள் இல்லாமல் ஓடி வந்ததை பார்த்தா நாயெல்லாம் குலைக்குது. 2 நாய் கட்டி வச்சிருக்காங்க, பட்டிக்கு ஒரு நாய் வந்து வீட்டான ஒரு நாய் கட்டி வச்சிருக்காங்க. அந்த 2 நாயும் குலைக்கிறத பார்த்துட்டு இவர் ஒரு ஓகே மாடு வந்து அங்கே சேஃபாக போயிடுச்சு, நம்ம மட்டும் பயம் இல்லாமல் அந்த வீட்டுக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு பயத்தோட வந்து வேகமாக அந்த மாடை பிடிச்சிட்டு வராருங்க. அப்படி போயிட்டு வரும்போது திடீர்னு இந்த மாடு வந்து யாரோ அந்த மாட்டு மேலே அடிச்சு அப்படி இருக்கும் அந்த அளவுக்கு சவுண்டு கேட்டதுமே அந்த மாடு வந்து பயங்கரமா ஓடுதுங்க. இவர் கீழே தட்டிட்டு இவர் வந்து கீழே தளைஞ்ச உடனே கால் ஃபுல்லாக வந்து அப்படியே ரத்தம் வந்துடுதுங்க, முட்டி ஃபுல்லாக. இவர் தான் ஓரளவுக்கு அப்போ வந்து மிடில் ஏஜாக தான் இருந்திருக்காரு. இருந்தாலே அவரால் ஓட முடியலைங்க. அப்போ செப்பல் கூட கிடையாது இவங்க கிட்ட. அப்படி போயிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து கால் ஃபுல்லாக ரத்தம் வருதுங்க. தலையில் கட்டியிருந்த துண்டு எடுத்து காலில் ஃபுல்லாக இறுக்கி கட்டிக்கிட்டு கொஞ்சம் நொண்டி நொண்டிட்டே போறாருங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இவரை வந்து யாரோ கழுத்தை பிடிச்சி கீழே தள்ளுற மாதிரி இருந்திருக்குங்க. உடனே இவர் கீழே விழுந்தோடனே பயத்துல கத்திடுறாருங்க. கத்திட்டு சுத்தி முத்தியும் பார்த்தா யாருமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே தேக்கிட்டு தேக்கிட்டு இன்னொரு 150 கிலோமீட்டர் தானே கிட்ட பட்டிக்கிட்ட போன உடனே கிட்ட போக போக அவங்களோட நாய் வந்து ஓடி வந்துருதுங்க. இந்த நாய் வந்து இவர் தாண்டி போயிட்டு யாரோ துரத்திட்டே போயிட்டு அந்த ஆத்துக்கரையில விட்டுட்டு வேகமா ஓடி வர மாதிரி இவர் ஃபீல் பண்றாருங்க. அதை பார்த்த உடனே வேகமா வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஒய்ஃபை வந்து கதை தட்டி திறக்க சொல்லிட்டு உள்ளே போய் படுத்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் அந்த 2 மாடுகளை புடிச்சிட்டு வந்தாரு பார்த்தீங்களா, அந்த 2 மாடுகளை கூட கவனிக்கலைங்க. அந்த அளவுக்கு பயம் ஏற்பட்டுருச்சு. ஏன்னா ஆளே இல்லை, அங்கே வந்து யாரோ பின்னாடி கூப்பிட்ற பேர் சொல்லி கூப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அடுத்து கழுத்து மேலே வந்து அடிச்சிட்டாங்க. கீழே ஃபுல்லாக முட்டி ஃபுல்லாக தேஞ்சிருச்சு. மாடு வந்து எப்படி இங்கே தான் இருக்கும், நாய்கள்லாம் இருக்குது, அது இல்லாமல் பக்கத்து நிலத்துக்கு எதுவும் போகாது. சுற்றியும் வந்து நம்ம ஒரு 2 ஏக்கராவுக்கு வந்து அவங்களோட நிலம் தாங்க. ஏதாச்சும் பயிர் மேய்ஞ்சா கூட ஒன்றும் பிரச்சனை நம்மளோட தான் சொல்லிட்டு இவர் வீட்டுக்குள்ளே பயத்தோடய போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் விடிகாலையில் ஒரு 5:30க்கு மேலே வந்து அவங்க ஒய்ஃப் வந்து சாணி போடுவாங்களே வீட்டுக்கு முன்னாடி, கிராமங்களில் வந்து இன்னும் அந்த வாசல் தெளித்து கோலம் போடுறதுக்கு பதிலாக மாட்டு சாணத்தை தாங்க போடுவாங்க. அப்படி போகிறதுக்கு வெளியே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து சும்மாவே இருக்கிறத பார்த்துட்டு வந்து இவங்க ஹஸ்பண்டை வந்து எழுப்புறாங்க. அப்போ தான் வந்து லைட்டாக அசந்து கண்ணை மூடி இருக்காருங்க நைட்டு ஃபுல்லாக தூங்காமல். உடனே ஒரு அரை தூக்கத்தை எழுந்து என்ன என்னன்னு சொல்லிட்டு பயத்தோட கேட்கும்போது, ஒன்றும் இல்லைங்க, மாடு வந்து கட்டாமல் கூட வந்திருக்கீங்க, என்ன மாடுலாம் இங்கே தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போய் மாட்டை கட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்து கப்புன்னு உட்காந்துக்கிறாருங்க. அதுக்கப்புறம் அவங்க இந்த ஆட்டு பட்டியல வந்து ஆடுகளெல்லாம் ஓட்டி விடணும்ல, அதனால் ஆடுங்களெல்லாம் போய் ஓட்டி விடுங்க, குட்டிக்கெல்லாம் வந்து பால் ஊட்டி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் சொன்னதுமே அவர் வந்து அந்த ஆட்டுப்பட்டியில திறந்துட்டு நாயை வந்து பார்க்குறாருங்க. நாய் வந்து இவரை பார்த்துட்டு குலைச்சிட்டு இவர் கிட்ட வர்றதுக்கு அப்படியே பயந்து பயந்தே வருதுங்க. ஒரு டைம் நம்ம நாயை அடிச்சிட்டோங்கன்னா பயந்து பயந்து வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு அப்படியே பயந்து பயந்தே இவர்கிட்ட கிட்ட வருதுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 2 நாள் கழிச்சு 3வது நாள் வந்து தண்ணி பாய்க்கிறதுக்கு போகணுங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஆத்தங்கரையில இவங்க முன்னாடி வந்து ஒரு ஆண்மகன் வந்து நின்றுட்டு இருக்கிற மாதிரி, சுருட்டு பிடிச்சி நின்றுட்டு இருக்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காருங்க. அதை பார்த்தோன்னே யாருப்பா நீ, இந்த ஊருக்கு என்ன புதுசா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் கேட்கறாருங்க. இவருக்கு வந்து ஒரு பயம் இருக்குங்க ஆத்தங்கரையில் இறங்கி போகும்போது. இருந்தாலும் வந்து என்ன பண்றாருன்னா இவர்கிட்ட வந்து இன்னொரு செட்டு வண்டி மாடு இருக்கு, அதை வந்து இந்த டைம் கூப்பிட்டு போறாருங்க. ஏன்னா இது வந்து அடுத்த நாள் காலையில தான் அவங்களோட வெத்தலை தோட்டத்துக்கு வந்து களிமண் எடுத்து வந்திருக்காங்க. அதனால இன்னைக்கு நைட்டு வந்து இந்த இதுக்கு கவலை இருக்கிறதுக்காக இன்னொரு வண்டி மாடை கூட்டிட்டு போறாருங்க. 2 வண்டி மாடு 2 ஜோடி வச்சிருக்காங்க. அதை தூக்கி கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த ஆளை பார்த்து இந்த மாடுகள் வந்து பயங்கரமா மிரளுதுங்க. இது மிரள்ற பார்த்து அந்த ஆள் வந்து சிரிக்கிறாருங்க. யாருப்பா நீ, இங்க மாடுதான் மிரளுதுன்னா ஓரமா போய் சுருட்டு பிடிப்பா அப்படின்றாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன மாரிமுத்து, என்ன ஞாபகம் இல்லையா, அன்னைக்கு நான் கூப்பிட்டேன் நீ திரும்பி பக்கமே போயிட்டேன்னும் போது, அன்னைக்கு நீயே கூப்பிட்ட, அப்ப என்ன கழுத்து மேல அடிச்சது நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஜாட்டுக்குள்ள வந்து ஓங்குறாருங்க. ஓங்கும் போது அந்த உருவம் அப்படியே காத்துல போற மாதிரி போகிறத பார்த்துட்டு இவர் பயத்துல கத்திட்டு அங்கிருந்து வேகமா வீட்டுக்கு ஓடியே வந்துடுறாருங்க. ஓடி வந்துட்டு அந்த மாடுகளும் அப்படியே இவர் பின்னாடி ஃபாலோ பண்ண வந்துடுறாருங்க. ஒரே ஒரு மாடு மட்டும் பக்கத்து நிலத்துக்கு போயிட்டு இருக்குது. அதை அடுத்த நாள் காலையில் வந்து அந்த பக்கத்து நிலத்துக்காரர் கட்டி வச்சிருந்து திட்டிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து இது மாதிரி எங்கள் வயலில் மேய்ஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாங்கிட்டு அப்புறம் மாட்டை விட்டுருக்காங்க. ஒரு மாடு மட்டும் நேராக பட்டிக்கு போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாருன்னா, இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு தன்னோட குலதெய்வத்து கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற பூசாரி கிட்ட கேட்கறாருங்க. அதுக்கப்புறம் அந்த பூசாரி என்ன சொல்றாருன்னா, நல்ல வேளை அந்த ஆன்மா வந்து உன்னை கொல்லதான் பார்த்துருக்கு, அது உன்னை பிடிக்கணும்னு நினைச்சிருந்தா உன்னை எப்பயோ காலி பண்ணிருக்கோம், கூட வந்து உன் மாடு வந்து இருந்திருக்கு, மாடு வந்து ஒரு கடவுளோட வாகனம்ன்றதுனால தான் நீ பொழைச்ச அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.